சூர்யா ஒரு பட்டியல் சொல்றார். 2019 தேர்தலுக்கு முன்னாடி 5 முறை வராரு, பின்னாடி 2 முறை தான் வராரு. 21 தேர்தலுக்கு முன்னாடி வருகிறார், அதுக்கு பிறகு வரல. இப்போ தேர்தல் வரும்போதெல்லாம் வருகிறார் என்றால் வாக்குகள் மட்டும்தானே இருக்குங்கிற புரிதல் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறார்.
இல்லை, எல்லா மாநிலங்களுக்கும் எவ்வளோ தடவை போயிருக்காங்கன்றது பார்க்கணும். இப்போது இந்த ஆண்டு வந்து 7 முறைன்னு சொல்கிறீங்க, இதான் 7, இதுதான் கடைசி முறை, நாளையோட முடிஞ்சிடுது. இதில் 2 முறை வந்து ஒரு தடவை ராமர் கோயில் திறப்பதற்காக, அந்த கோயில் செல்வதற்காக, அது ஒரு தனி விசிட், எலெக்ஷன் விசிட் கிடையாது.
ராமேஸ்வரத்துக்கு வந்தார்.
இன்னொன்று வந்து தமிழக அரசாங்கம் அழைத்தின் சார்பில் கேலோ இந்தியா நிகழ்ச்சிக்கு வந்தார். ஸோ தேர்தல் பரப்புரைக்கு அவர் சொன்ன மாதிரி 2019 5 முறை வந்திருக்கார், இப்பவும் 5 முறை வந்திருக்கார். இது வந்து ஒரு மாநிலத்துக்கு அதிகமாக போகிறது, இன்னொரு மாநிலத்துக்கு கம்மியாக போகிறது. தேர்தல் சமயத்தில் எல்லாருமே போகிறதா. மன்மோகன் சிங் அவர்கள் கூட பிரதமராக இருக்கும்போது கோயம்புத்தூரில் நானே பார்த்துருக்கேன், கொடிஷாவில் ஒரு மீட்டிங்க்கு வந்திருக்காரு, எல்லாருமே வந்திருக்காரு.
ம்
இன்னொன்று, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தனியாக இந்த தேர்தலில் களமாகும். 2014 கூட தேமுதிக வந்து மூத்த கட்சியாக இருந்தது, 14 இடங்களை போட்டி போட்டது. ஆனால் இப்பவும் கூட்டணி தான்.
இப்பவும் கூட்டணி தானே,
பட் முதல் முறை அந்த லார்ஜர் ரோல் நம்ம தலைமையில்
கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறோம் அப்படிங்கிறீங்க.
கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறதுனால அதிக இடங்கள், 23 இடங்கள்.
சரி சரி,
கடந்த 30 ஆண்டுகளே எடுத்து பார்த்தீங்கன்னா 96க்கு அப்புறம் இப்போ தான் அதிகமான இடங்களில் போட்டி போடுறோம்.
ரைட்.
இப்போது நம்ம எல்லா சர்வீஸ்லையும் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம், ஓட் பர்சன்டேஜ் நல்லா ஜம்ப் ஆகுது, இடங்களும் ஜம்ப் ஆகுது. அப்படின்றப்போ தமிழகம், ஆந்திரா, கேரளா இந்த மாநிலங்கள் தான் பிஜேபி இன்னும் பெருசாக வளர்ச்சி அடைய முடியாத மாநிலங்களாக இருக்குது.
ம் ம்
அதில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இரண்டாவது, இது அவருடைய முடிவு மட்டும் கிடையாது, கட்சியினுடைய முடிவு.
அது உங்க உரிமை. ம் ம் ம்
கட்சி வந்து இவர் பிரதமராக ஆனதுக்கப்புறம் பல மாநிலங்களில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. உதாரணமாக ஒடிசா மாதிரி மாநிலங்கள், வெஸ்ட் பெங்கால் மாதிரி மாநிலங்கள்.
ஒடிசால வளர்ச்சிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு சொல்றீங்க?
அதாவது மோடிக்கு பின் முன்னுன்னு பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் அங்கே காங்கிரஸ் வந்து இரண்டாவது பெரிய கட்சியாக இருந்தது. இதே மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இரண்டாவது பெரிய கட்சியாக இருந்தது.
ஓகே, அவருடைய வருகைக்கு முன் வருகைக்கு பின்னுங்கிறீங்க.
மோடியினுடைய தாக்கத்துக்கு அப்புறம் இப்போது மெயின் பிரின்சிபல் ஆப்போசிஷனாக வந்துட்டோம்.
ஓகே,
அப்போது தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக அந்த ஒரு 3-4 ஆண்டு காலம் அந்த மோடி எதிர்ப்பு மனநிலை ரொம்ப அதிகமாக இருந்தது. அது வந்து திருமாவளவன் அவர்களே ஒரு பேட்டியில் சொன்னார், நாங்கள் கஷ்டப்பட்டு கட்டமைக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அதெல்லாம் இப்போ கிடையாது. நீங்கள் களத்தில் இப்போ நான் வந்து அந்த பிரதமருடைய அந்த ப்ரோக்ராமுக்கு போயிட்டு தான் வரேன்.
சரி.
அதிக அளவில் பெண்கள், நாங்கள் கட்சியில் மொபிலைஸ் பண்ணாத அளவுக்கு மூத்தவர்கள் எல்லாரையுமே அங்கே பார்க்க முடிஞ்சது. பல்வேறு ஊர்கள்லேருந்து வந்திருக்காங்க. அப்போது எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட்டு சென்னையிலேருந்தே சொல்கிறேன், இது வரைக்கும் நாங்கள் பார்க்காதவர்கள் சுற்றி சொல்கிறேன், இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம் அந்த மாதிரி சுற்றி பக்கத்தில் ஸ்ரீபெரும்புதூர் இந்த மாதிரி பக்கத்தில் போதுமான நீங்களே வீடியோவை காட்டலாம்.
இது சென்னையினுடைய மக்களா இல்லை வெளியூர்கள்லேருந்து வந்திருக்காங்களா? இல்லை பல்வேறு ஊர்கள்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னீங்களேன்னு கேட்டேன். அப்போ போதுமான கூட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டுருவாங்க வெளியூர்கள்லேருந்துலாம் வந்தாங்கன்னா. சரி,
அதாவது நிறைய பேர் உள்ளே வர முடியல, அங்கே ஒரு பிளாக் இருந்தது, ப்ளஸ் அது டைம் கரெக்டாக அவங்களுக்கு தெரியல, முடிஞ்சிருச்சு.
இன்னைக்கு கொஞ்சம் முன்னதாகவே அந்த பேரணி முடிஞ்சிருச்சுங்கிறதுனால அந்த கேள்வி.
ஆமாம், ஏன்னா அது ரொம்ப,
ஏன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே திட்டமிடப்பட்டது, பட் ரொம்ப ஒரு 20-25 நிமிடம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு.
ஏன்னா சின்ன தூரம் தான், அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக தான் வந்தாங்க. பட் அது உங்களுக்கு தெரியும், பனகல் பார்க்லேருந்து தேனாம்பாட்டு சிக்னல் கிட்டத்தட்ட ஒரே ரோடு தான் ஸ்ட்ரைட்டாக, அது முடிஞ்சிருச்சு.
ஓகே, ரைட்.
இப்போ எங்களுடைய கருத்து என்னன்னா, தமிழ்நாட்டில் பிரதர் வந்து சொன்னார்,
ம்
2000 ஹிந்தி பெயர்கள் ஏன் வைக்கல அப்படின்னு கேட்டார்.
ம்
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். 2004 to 14 4 கேபினெட் அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள், இவ்வளோ பொறுப்பு வச்சிருந்த நீங்கள் ஏதாச்சும் ஒரு திட்டத்துக்கு தமிழ் பேர் வைத்திருக்கலாமே, வைக்க முடியல இல்லையா?
ம் ம் ம்
அதனால இது வேணும்னே வைக்கல. இப்போ இங்கே கேட்டோம்னா தெலுங்குல ஏன் பேர் வைக்கலன்னு கேட்பாங்க, மலையாளத்தில் ஏன் பேர் வைக்கல.
ம்
இது எல்லாமே மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்கு.
தமிழ்ல நிறைய பொதிகை அப்படிலாம் ரயில் வண்டிகளுக்கான பேர்லாம் இருந்துச்சு. இப்போ வரக்கூடிய பேரெல்லாம் என்னவா இருக்குங்கிற கேள்வி வரைக்கும் வைக்கிறாங்க மக்கள்.
பொதிகை இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் வந்து உள்ளேருந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கிற மாதிரி இருந்து இப்போ வந்தே பாரத்னு பேர் வைக்கிறாங்கன்னா அதே பேட்டர்ன்ல எல்லா ஊர்லேயும் வைக்கிறாங்க.
சரி, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஓடுற வண்டி தானே.
அது ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக, அது ஹை ஸ்பீட் ட்ரெயின்.
சரி,
இது வேணும்னே தமிழை புறக்கணிக்கணும் அப்படின்லாம் கிடையாது.
ம்
இப்போ எல்லாருமே பொதுமக்களே ஒத்துக்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒரு விளம்பரத்தில் பார்த்தேன், தமிழை குறித்து பிரதமர் மோடி வந்து எவ்வளோ வந்து உலக அரங்குக்கு எடுத்துட்டு போயிருக்கிறார், எவ்வளோ அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காருன்றது இது அரசியலுக்காக சொல்லக்கூடிய
ஓகே, ம் சரி. இல்லை, அந்த ஒதுக்கீடு என்ன அப்படிங்கிற கேள்வியும் சேர்த்தே கேட்குறாங்க. தமிழ் வளர்ச்சிக்கான நடைமுறையில் என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு.
அந்த ஒதுக்கீடு நான் பலமுறை சொல்லிட்டேங்க.
சரி,
இப்போ வந்து சமஸ்கிருதத்துக்கு வந்து நிறைய கொடுக்குறீங்க அப்படின்றாங்க. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலங்களில் ஒரு 8 பல்கலைக்கழகங்கள் சமஸ்கிருதத்துக்கு ஆரம்பிச்சாங்க. எங்கள் ஆட்சி காலத்தில் 9 ஆண்டுகளில் ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் சரி, ம் சரி, ஓகே, ம்
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பல்கலைக்கழகத்துக்கு ஆப்வியஸ்லி நம்ம கிராண்ட் கொடுத்து தான் ஆகணும். அந்த பணத்தை எடுத்துட்டு சமஸ்கிருதத்துக்கு அதிக கொடுத்துட்டாங்க, தமிழுக்கு கம்மின்றாங்க. இப்போ தமிழுக்கு நீங்கள் நிறைய பல்கலைக்கழகங்கள் உருவாக்குங்க, அது மத்திய அரசோட லிங்க் பண்ணுங்க, நிச்சயமாக நிறைய பணம் கொடுக்கறதுக்கு.
ம் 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 ம்
அது வந்து சமஸ்கிருத வளர்ச்சினா தனியாக மொழியை கொடுக்கறதுக்காக இல்லை, அதுக்குன்னு இருக்கக்கூடிய
இப்போ மத்திய அரசாங்கமே இப்படி தமிழ் பல்கலைக்கழகங்களை உருவாக்கலாம், எல்லா மொழிகளுக்கும் பட்டியல் 22 மொழிகளுக்கும் அப்படி உருவாக்கலாமே.
கண்டிப்பாக இனிமே பண்றோம் ஒண்ணுன்னா இப்போதானே கிடைச்சிருக்கு, அடுத்த ஆட்சியில கண்டிப்பா பண்றோம்.
சரி சரி, 10 ஆண்டுகளையே செய்யலையேன்ற கேள்வி தான் வைப்பாங்க. நான் வர திரு அருணன், இப்போ ஒரு இது ஒரு பிரதமர் அவர் வந்து தேர்தல் பரப்புரைக்கு வரக்கூடியது என்பது எல்லா கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய உரிமை. அப்புறம் தேர்தல் நேரத்தில் தான் எல்லா தலைவர்களும் களத்துக்கு போவாங்க, உங்கள் தலைவர்கள் உட்பட எல்லாருக்குமே தேர்தலில் பரப்புரைங்கிறது கூடுதலாக வரக்கூடிய ஒரு தேவைதான் இருக்கு. அதை ஒரு இத்தனை முறை வருகிறார் அப்படிங்கிறது ஒரு கணக்காக வச்சு அதுக்கு முன்னாடி வரல அப்படின்னு சொல்ற ஒப்பீடு சரியா இருக்க முடியுமா?
தேர்தல் நேரத்துல பிரதமர் வருவது என்பது இயல்பானது. அது அதிக தடவை தான் வருவாங்க. அதை நான் கண்டிப்பாக தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா என்னுடைய கேள்வி, கொடூரமான புயல் இதே சென்னையை தாக்கிய பொழுது அதையொட்டி பிரதமர் வந்தாரா? இப்பொழுது வருவதல்ல பிரச்சனை, அப்பொழுது ஏன் வரவில்லை? வரலாறு காணாத மழை வெள்ளம் தூத்துக்குடியில, பிறகு இப்ப வந்திருக்காரு தூத்துக்குடிக்கு, அப்ப ஏன் வரல? ஆக என்னுடைய பார்வை அப்படித்தான். பிரதமர் என்கிற முறையில இவ்வளவு பெரிய ஒரு அவதிக்கு அல்லலுக்கு சென்னை மக்கள் ஆளான பொழுது ஒரு ஆறுதலா வந்து எட்டி பார்த்துட்டு போயிருக்க வேணாமா? தூத்துக்குடிக்கு வந்து போயிருக்க வேண்டாமா? ஏன்னா இவங்க விட்ட ரயில் அங்க போய் மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட 800-850 பேர் சிக்கி தவிச்சதெல்லாம் நமக்கு தெரியும். பிறகு மீட்கிற வேலை நடந்துச்சு. அப்ப கூட ரயில்வே அமைச்சர் அங்க வரலங்க, இவர் மட்டும் இல்ல ரயில்வே அமைச்சரும் வரல. ஆகவே இதையெல்லாம் வந்து இயல்பாக ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஒப்பீட்டின் காரணமாகத்தான் அப்பொழுது வராதவர் இப்பொழுது மட்டும் 7 தடவை வருகிறார்.
அந்த பிரச்சனை ஏன் வருதுன்னா அது அப்ப வந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, இப்ப இயல்பாக அந்த கேள்வி வந்திருக்காது. ஆகவே இது நிச்சயமாக வந்து வழக்கம் போல வந்தாரு, தேர்தலுக்கு எல்லா தலைவர்களும் தான் வருவாங்க, அப்ப இவர் வருவது ஒரு தவறா? இவர் வராதது மாபெரும் தவறு. அந்த தவறு எங்களுடைய நெஞ்சத்துல, மக்களுடைய நெஞ்சத்துல இருக்கிற காரணத்தினால்தான் புயலுக்கு வராத பிரதமர் தேர்தலுக்கு வருகிறார். இது என்ன நியாயம் அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க.
இல்ல,
ஒண்ணு
அப்போதெல்லாம் வரல, இப்போ வர முடியுமாங்கிற கேள்வி. அப்ப அவருக்கு இருக்கக்கூடிய அல்லது தேர்தல் களத்துல ஆணையம் கொடுத்திருக்கிற வாய்ப்புகளை அவங்க பயன்படுத்துறாங்க, அதை நம்ம மறுக்க முடியுமான்னு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, மதுரை இன்னைக்கு முதலமைச்சருடைய பரப்புரை அங்கதான் நடக்குது. உங்களுடைய வேட்பாளர் திரு சு வெங்கடேசன் இருக்கிறாரு, எதிரில் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து திரு சீனிவாசன் கண்டெஸ்ட் பண்றாரு. சூர்யா சொல்றாரு, நாங்க இந்த முறை ஒரு கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம், தமிழ்நாட்டில் ஒரு வளர்ச்சி இருக்குது, முதல் முறையா இவ்வளவு இடங்கள்ல போட்டியிடுறோம், 22 23 இடங்கள் போட்டியிடக்கூடிய இடம் இருக்கு, அதனால அதிகமாக எங்களுடைய தலைவர்கள் நம்பிக்கையோட வர்றாங்க அப்படிங்கிறது.
இல்ல, அது உண்மைதான். பாஜகவை பொறுத்தவரை அதுவே 20 இடங்கள், அப்புறம் அவங்களுடைய சின்னத்துல சில பேர் நிக்கிறாங்க. ஆக இந்த 39 இடங்கள்ல அதிக இடங்களில் நிற்கக்கூடிய அந்த வகையில் அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சியாக இந்த தேர்தலில் இருப்பது பாஜக தான். யாரும் அதை மறுக்கல. ஆனால் இப்படி அதிக இடங்களில் போட்டி போடுகிற காரணத்தினாலேயே அது வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று எப்படி சொல்றது? அதுக்கு ஏதேனும் ஒரு தரம் இருக்கு.
தனியா நின்று அதிக இடங்கள்ல போட்டியிடுறோம்னு சொல்லல, ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது தமிழ் மாநில காங்கிரஸ், திரு டிடிவி தினகரன் எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்கிறார்கள், தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்கள், அதுல அதிகமான இடத்துல நாங்க போட்டிடுறோம்னா அது ஒரு வளர்ச்சிங்கிறார். அப்ப கட்சிகள், கட்சி தலைவர்கள் அதை ஏற்கிறாங்க அப்படிங்கிறார்.
எங்க அவங்க கூட்டணியில பெரிய கட்சியா இருந்தது அதிமுக, அது இல்ல. அடுத்து ஒரு முக்கியமான கட்சி தேமுதிக, அது இல்ல. அது ரெண்டும் போயிடுச்சு. ஏற்கனவே இருந்த பாமக, அது புதுசா வரல, ஆக்சுவலா ரொம்ப இதா பார்த்தா பாமக, பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ். பாமக ஒரு கணிசமான வாக்கு
திரு டிடிவி தினகரன் புதுசா வந்திருக்காரு,
புதுசா வந்திருக்காரு. என்ன கூட்டிட்டு வந்திருக்காரு? மக்கள் எவ்வளவு மக்களை கூட்டி வந்திருப்பாரு எல்லாருக்கும் தெரியும்.
அது தேர்தல் முடிவுல தான் தெரியும்.
இல்ல, எல்லா தேர்தல் ஆனா எல்லாருக்கும் தெரியும் பொதுவா ஒரு
இல்ல சார், கடந்த 2019 அவருடைய வாக்குகள் அப்படின்னு பாருங்க, இப்ப இருக்கா இல்லையாங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ண போறாங்க.
இல்ல சரி, அப்படியா
2019 எல்லா தொகுதியிலையும் வேட்பாளர்களை களமிறக்கி இருந்தார், எல்லா தொகுதிகள்லையும்.
ஏங்க அதெல்லாம் சரி. அப்படியாப்பட்டவர் என்ன சொன்னாரு? நான் ஒரு தொகுதி தாங்க கேட்டேன் பாஜக கூட்டணி இல்ல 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 குறைஞ்சபட்சம் ரெண்டு தொகுதியாவது நிக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு ஏங்க சொன்னாரு?
அவர் ஒருவேளை சட்டமன்றத்துக்கு தயாராகலான்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கலாம் சார்.
அதெல்லாம் இல்ல, அவருடைய தற்போதைய பலம் என்னன்னு கார்த்திகை செல்வன் உங்களையும் என்னை விட அவருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் ஐயா 2 சீட்லாம் வேணாம் ஐயா, தாங்காத ஐயா, ஒரு சீட்டு தான் கேட்டேன்னு. எங்க இத வந்து அதாவது நீங்க ஒரு ஒரு ஆங்கருங்க முறையில உங்களுடைய கேள்விகள் நியாயமானவை. ஆனா இதை கேட்கிற எல்லாருக்கும் தெரியும்.